வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, மௌனம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். மௌனம்ன்றதே பேசாமல் இருக்கிறது தான். பேசாமல் இருக்கிறத பற்றி எப்படி பேசுகிறது இல்லையா? ஆச்சரியமாக இருக்குல்ல உங்களுக்கு? கரெக்ட். கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படின்னு புகழப்பட்ட ஆண்டாளை பற்றி ஒரு கவிஞர் வந்து ஒரு கருத்து ஒலிச்சுது, எதிரொலிச்சுது, ஒரே இறைச்சலாக இருந்தது. வாதம், அந்த வாதத்துக்கு எழுந்தது ஒரு எதிர்வாதம், அந்த எதிர்வாதம் அது எதிரொலிச்சது பார்த்தோம்னா இறைச்சலை தான். ஒரு பெரிய தலைவனாக பார்க்கப்பட்ட, பாராட்டப்பட்ட, பெரும்பான்மை மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவருடைய சிலையை பற்றி ஒருத்தர் ஒரு கருத்து சொல்கிறாரு. அந்த கருத்து, அந்த கண்ணோட்டம், அதுவும் பார்த்திங்கன்னா ஒலிச்சது, எதிரொலித்தது இறைச்சலை தான். வினை, அந்த வினைக்கு எதிர்வினை விளைஞ்சது வந்து யதார்த்தம். அது எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா அதுவும் இறைச்சலை தான். ஸோ சிலையை வச்சாலும் எடுத்தாலும் புதுசாக திறந்தாலும் நம்ம காதில் அதிகம் தாக்குறது எதுன்னு பார்த்தா கோபமாக இல்லைன்னா கோபமான சில பேருடைய சிவப்பான வார்த்தை தான். ஸோ மௌனத்தை மறந்ததுனால வந்த விளைவு இது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னாக்கா களம் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கண்ணோட்டம் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மகாபலிபுரத்தில் இருக்கிற சிலைகள் வந்து ஒரு கலைஞனுடைய கற்பனைக்கு கிடைச்சிருக்கிற விலை மதிக்க முடியாத வெகுமதி. பரத்தின் சிறப்பு மட்டும் இல்லாமல் நம்ம பாரதத்துடைய சிறப்புகளையும் சிலையாக காட்டின எத்தனையோ சிற்பிகளை நம்ம வந்து பாராட்டணும்னு நம்மளுடைய மனசு வந்து ஆசைப்படுது. கோவிலில் இருக்கிற சிலை வந்து நமக்குள்ளே புதஞ்சு இருக்கிற பக்தியை வந்து வெளிக்கொணரக்கூடிய வேலையை சைலண்ட்டாக பண்ணுது, மௌனமாக தான் பண்ணுது. அதனால தான் நீங்கள்லாம் கோவிலுக்கு உள்ளே போனீங்கன்னாக்கா சாமி சிலைக்கு முன்னாடி நாமளும் ஒரு சிலையாக மௌனமாக தான் நின்று மனசோடு தான் நம்ம பேசுகிறோம். உண்மையிலேயே இந்த இருபத்தோராவது நூற்றாண்டில் நாம் கற்றுக்க வேண்டியது சிலையை மட்டும் கிடையாது. இன்றைக்கி நம்மளுடைய நிலைமையை பார்த்து நாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது மௌனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான். வார்த்தைகள் வந்து காதோட பேசும், ஆனால் மௌனம்ன்றது வந்து மனசோட பேசும். ஸோ நீங்கள் வாழ்க்கையுடைய ஜேர்னியில் வெற்றி வாசலில் நீங்கள் சீக்கிரமாக போய் ரீச் ஆகணுன்னா மௌனம் அப்படிங்கிற ஐடென்டிட்டி கார்டு தான் கரெக்டாக இருக்குங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. இந்த சமூகம் வந்து எப்போவுமே படிக்க தெரிஞ்சவங்களை விட நடிக்க தெரிஞ்சவங்களையே நிறைய கொண்டிருக்கு. மௌனத்தை பழகுங்க.
உங்களுடைய பிளான் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணி அட்வைஸ் கொடுக்கறதுக்கு இங்கே அதிகமான ஆட்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் கிடையாது. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் நீங்கள் தேடினாலும் கரெக்டாக கொடுக்கறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஸோ அதனால் மௌனத்தை நீங்கள் பழகுங்க. உங்களுடைய தாட்ஸை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கைட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கிடையாது. மௌனத்தை பழகுங்க. உங்களுடைய லட்சியத்தை வந்து இன்னும் மெருகேற்றுறதுக்கு நண்பர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. மௌனத்தை பழகுங்க. உங்களுடைய ஜேர்னியில் இதுதான்ப்பா கரெக்டான பாதை அப்படின்னு காட்டுறதுக்கு இன்றைக்கி வந்து இந்த கை காட்டி கைடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மௌனத்தை பழகுங்க. உங்களுடைய சக்ஸஸை மகிழ்ச்சியாக கொண்டாட விருப்பம் இல்லாத ஒரு பெரிய கூட்டம்தான் வீதி ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுடைய சக்ஸஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கரெக்டான விதத்தில் ஜெல் ஆகிறது இல்லை, வயித்தெரிச்சப்படுறாங்க. அதில் நீங்கள் மௌனத்தை பழகுங்க. அங்கே அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் சக்ஸஸுக்கான அட்ரஸ்ஸு எனக்கு சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து வீண் தான். அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் வந்து மௌனத்தை தான் பழகணும். ஸோ மௌனத்துக்கு அந்த ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. மௌனம் வந்து ஒரு உயர்ந்த தவம். அதை வந்து நீங்கள் பழகுங்க. பழக பழக மற்றவங்களுடைய மைண்ட் ஃப்ரேம் என்ன இருக்குன்றதை அப்படியே படம் போட்ட மாதிரி உங்களால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மௌனம்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். அதை வந்து பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அவனை ஜெயிக்க முடியும். மௌனம்ங்கிறது வந்து ஒரு மாய கண்ணாடி மாதிரி. உங்கள் மேலே அக்கறை இருக்கிறவங்களை அது வந்து ஈஸியாக உங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுக்கும். மௌனம் வந்து ஒரு ஞான பொக்கிஷம். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஏற்றமான வாழ்க்கையை ஈஸியாக வந்து உங்களுக்கு தரப்போகிறது என்னன்னு பார்த்தா இந்த மௌனம் தான். ஸோ இந்த மௌனம் வந்து ஆண்டவனால் உங்களுக்கு அளிக்கப்பட்ட அற்புதமான பேழை. ஸோ அது வந்து ஆனந்தத்தை அளவே இல்லாமல் தருது. இப்போ புரட்சி தான் வந்து நிறைய மாற்றங்களுக்கு காரணமாக இருக்குது புரட்சி. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா மௌன புரட்சி தான் இந்த வையகத்தையே வெல்றது அப்படிங்கிறதுக்கு வரலாறு வந்து நிறைய உதாரணங்கள் இருக்குது, நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கு. அதில் ஒன்று தான் மகாத்மா காந்தி. ஸோ மகாத்மா காந்தி வந்து வெள்ளைக்காரனை ஆயுதங்களால் வெட்டி விழ வைக்கல, மௌனம் தான் அவரோட பெரிய ஆயுதமாக எடுத்துகிட்டு இருக்கார். மௌனமாக இருந்தார். அந்த மௌனம் அப்படிங்கிறது கத்தியின்றி ரத்தமின்றி அப்படிங்கிறதுல தான் அவர் வந்து வெள்ளைக்காரனே வருத்தப்படுற அளவுக்கு வெக்கி தலை குனியாத அளவுக்கு கொண்டு வந்தது. ஸோ சோதனைக்கு மேலே சோதனை வந்து ஹரிச்சந்திரனுக்கு வந்தது. பொய்யே பேச மாட்டேன் அப்படின்னு இருந்த ஒரு ஆள் பொய்யே பேசாமல் மௌனமாகவே இருந்து நமக்கு ஒரு உண்மைனா என்ன அப்படிங்கிற பெருமையை உணர்த்தினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மௌனம் அப்படிங்கிறதுக்கு அந்த பெரிய பவர் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் எல்லாம் வந்து அதிகம் பேசுகிறது கிடையாது, மௌனமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணியிருக்கிற சாதனைகள் பாருங்கள், நல்ல சத்தமாக பேசும். அவங்களுடைய சாதனைகள் சத்தம் போடும், அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய மௌனம் வந்து உங்களுடைய சாதனைகளை இந்த சபைக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஒன்று நான் சொல்கிறேன்.
ஒரு பக்தன் வந்து கோவிலுக்கு வந்தான். ஸோ கோவிலுக்கு வந்து வந்தவருடைய யோசனை என்ன வந்ததுனாக்கா, எதுவுமே பண்ணாமல் சும்மாவே இருக்கிற அந்த சிலைக்கு எல்லாரும் கொடுக்குற மரியாதை, தீப ஆராதனை, அது இது நல்லா பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நமக்கு வந்து ஒரு பிடி சோறு கிடைக்கிறதே வந்து இங்கே கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இவங்க வந்து சாமிக்கு வந்து பழ விதவிதமாக பழம் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் வந்து க கடவுளுடைய காலடியில் கொண்டு வந்து வச்சு நெய்வேத்தியம் பிரசாதம் அப்படின்னு சொல்லி இப்போ கடவுள்கிட்ட கொடுக்குறதெல்லாம் பார்த்து இவனுக்கு வந்து ரொம்ப கோபம். ஸோ அப்போ என்ன மைண்டில் எப்படி தாட் போச்சுன்னா, அப்போ வந்து கடவுளாக இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை போல் இருக்குது, கஷ்டப்படாமலே எல்லாமே கிடைக்குது, எல்லாமே கால் கடியில் தானாகவே வருதே அப்படின்னு அவர் டிசைட் பண்ணுறார். கடவுள்கிட்ட மெல்ல பேச்சு கொடுத்தாராமா. பேச்சு கொடுத்து கொஞ்ச நாளைக்கு நான் வந்து நீயா இருக்கட்டுமா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டானாமா. அப்போ கடவுள் வந்து அவன்கிட்ட சொன்னாராமா, டேய் ரொம்ப நாளாக நானும் நின்றுட்டே இருக்கனால எனக்கும் கால் வந்து ரொம்ப வலிக்குது, நீ ஒரு நல்ல ஐடியா தான் நீ எனக்கு நீ சொல்லியிருக்க, ஒன்று பண்ணுவோம், நாம் வந்து நம்மளுடைய ஸ்பேஸை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து இவன் சொன்ன டீலுக்கு வந்து ஒத்துக்கிறார். அப்போ கடவுள் வந்து ஒரு கண்டிஷன் சொல்றார். முக்கியமான விஷயம் என்னென்னா, கடவுளாக இருக்கிறது வந்து நீ நினைக்கிற மாதிரி ஒரு ஈஸியான வேலை கிடையாதுப்பா, அதுக்கு நிறைய பொறுமை வேணும். நிறைய பேர் வந்து நிறைய கோரிக்கையை கொண்டு வந்து வைப்பாங்க. அவங்க வைக்கிற கோரிக்கைக்கெல்லாம் அவசரப்பட்டு நீ வரமெல்லாம் இருந்தால் வச்சுக்கோன்னு சொல்லி நீ தூக்கி கொடுத்துடக்கூடாது. அப்படி வரம் கொடுத்தேன்னா உனக்கே அது வந்து பிரச்சனையாக வரலாம். சில ஆட்கள் வந்து காசுக்கு பதிலாக அவனுடைய கண்ணீரையும் கவலையை மட்டும் உங்ககிட்ட காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அதுக்காகலாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்காதே. அதே நேரம் அவன் எதுவுமே தராமல் போயிட்டானேன்னு சொல்லி அவன் மேலே நீ கோவப்படாதே. சில நேரத்தில் நேர்மையான பக்தர்கள் வந்து சில பேர் வருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட சொல்லி புலம்பும் போது நீ வந்து அப்படியே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் இது பண்ணிடாதே. சுருக்கமாக சொல்லப்போனால் நீ வந்து கண் இருந்தும் குருடனாக இருக்கணும், காதிருந்தும் செவிடனாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்க பழகுனா தான் நீ வந்து இந்த கடவுளாக இந்த இடத்துல காலத்தை கழிக்க முடியும். ஸோ அதனால் எதுக்குமே வாயே திறக்காமல் மௌனமாக இரு அப்படின்னு கடவுள் அவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இடத்த வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ இவனுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன், என்னடா அது மனுஷங்களை விட கடவுளுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும் போல இருக்கே, இந்த வேலை வந்து ரொம்ப டஃப்பான வேலையாக இருக்கும் போல இருக்கேன்ற மாதிரி இவனுக்கு ஒரு மைண்டில் ஒரு ஃபீலிங் வந்தது. சரி என்ன ஆனாலும் பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு இவனும் சவாலுக்கு ரெடியாகிறான். ரெண்டு பேரும் இடத்த வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அடுத்த நாளைக்கு கார்த்தால ஒரு ஏழை ஒருத்தன் வந்தான். வந்துட்டு, கடவுளே என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன், நான் கையில் பத்து பைசா காசு இல்லை, நீ தான் எனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டினான். ஸோ அந்த பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கு கிளம்புனான். அவன் அந்த பக்கம் போனதுமே அந்த ஊர் பெரிய மனுஷர், ஒரு ப பணக்காரர் ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்தார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, கடவுளே நேற்றுக்கு எனக்கு நல்ல வியாபாரம் ஆச்சு, லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு ரொம்ப லாபமே வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த பணத்தையும் நான் எப்பவும் போல் கருப்பு பணமாக பிளாக் மணியாக பூட்டி வைக்கத்தான் போகிறேன். அந்த புதையலை யாருமே தோண்டி எடுக்காமல் நீ தான்ப்பா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட அதை வேண்டினார். இந்த பணப்பை என்ன பண்ணாலும் கடவுளோட காலடியில் வச்சு வணங்கி எழுந்து ஒரு பெரிய தேங்காயையும் போட்டு உடைச்சிட்டு அவரும் பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கு கிளம்புனார். அவர் அந்த பக்கம் போனது பின்னாடியே வந்து ஒரு திருடன் வந்தான். ஸோ திருடன் வந்ததுமே நான் என்னுடைய தொழிலை விட்டுட்டு சின்சியராக உழைச்சி வாழணும்னு நான் முன்னேறணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் எனக்கு வந்து நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு கடவுளே, திருட்டு தொழிலை நான் வந்து விட்டுட போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் மனமுருக வேண்டுனா ஒரு சூடத்தை கொளுத்துனா அவனும் கோவில் பிரகாரத்தை சுற்றுறதுக்கு அவனும் அந்த பக்கம் போனான். இப்போ என்னாச்சுன்னா, இந்த பிரகாரத்தை சுற்றின செல்வந்தரோட மடியிலிருந்து அவர் வச்சிருந்த அந்த பணக்கட்டு வந்து மிஸ்டேக்காக கீழே விழுந்துருச்சு. அதை வந்து அவர் நடந்து போகிற இதில் கவனிக்கலை. அப்படியே ஃபர்தராக அவர் போயிட்டார். அவருக்கு பின்னாடி வந்துட்டு இருந்த இந்த ஏழையோடைய கண்ணில் அந்த பண்டில் கேஷ், அந்த ஒரு லட்ச ரூபா கிடைச்சதுன்னு சொன்னாலே அந்த பணம் பட்டுது. அப்போ அவன் என்ன பண்ணான், அந்த பணத்தை எடுத்து கையில் வச்சுட்டு, கடவுளே உன்னுடைய கருணையே கருணை, என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு காசு கிடைச்சிருச்சு, சிறப்பாக நடத்தினேன், ரொம்ப நன்றி கடவுளேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டான். இதெல்லாம் எக்ஸ்சேஞ்சாக மாறி இருக்கிற அந்த கடவுள் வந்து அப்படியே புது கடவுளில் அப்படியே அமைதியாக உட்காந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஸோ கொஞ்ச நேரத்தில் பணக்கட்டு தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறது அந்த செல்வந்தருக்கு தெரிஞ்சு போச்சு. போலீஸுக்கு தகவல் சொல்ல அவங்களும் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாங்க. வந்து பின்னாடி திருடன் கோயிலில் தானே இருக்கான். போலீஸ் வந்து நேராக திருடனை பிடிச்சாச்சு. பிடிக்கும்போது அவனு சார் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி, நீ இல்லை நீ திருடன் தான், நீ தான் அந்த பணத்தை திருடி இருப்பேன்னு சொல்லி எல்லா கேஸையும் அவன் மேலே போடு அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸையும் அவன் மேலே போட்டு அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ இந்த செல்வந்தருடைய கவலை வந்து திருடனோட புலம்பல், இந்த இப்போ போலீஸ் வந்து தப்பான ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி போகிற அந்த நடவடிக்கை, இதெல்லாம் வந்து நம்ம புதுசாக பொறுப்பேற்றுட்டு இருக்கிற இந்த கடவுளுக்கு வந்து இதெல்லாம் வந்து சகிக்கலை. அவனுக்கு என்ன இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்போ என்னென்னா, ஒரிஜினல் டீல் என்னென்னா, என்ன நடந்தாலும் மௌனமாக இருக்கணுன்றது தான் ஒரிஜினல் கடவுள் வந்து இவன்கிட்ட சொன்னது. ஆனால் இவன் அதை வந்து பிரேக் பண்ணுறான், மௌனத்தை கலைச்சான். உடனே என்ன பண்ணான், இருக்கிறது அப்படியே சத்தமாக ஒரு அசரீரி மாதிரி சொன்னான், இதுதான் நடந்தது இப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக திருடனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏன்னா அவன் வந்து திருடலை அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆச்சு, திருடனை ரிலீஸ் பண்ணியாச்சு. பணத்தை எடுத்தது இந்த ஏழை தானே, பொண்ணு கல்யாணத்துக்கு பணத்தை எடுத்தான். ஸோ ஏழையை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பணக்கட்டோட அந்த செல்வந்தர் வந்து ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டார். ஸோ மனசு முழுக்க திருப்தியோட இந்த புது கடவுள் வந்து வாசல்லேருந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படி என் தீர்ப்பு அப்படின்னு இந்த பழைய கடவுள்கிட்ட கேட்டார், எப்படி என்னோட தீர்ப்புன்னு. அப்போது அந்த கடவுள் வந்து ரொம்ப கோபமாக சொன்னாராம், பைத்தியக்காரா, நான் தான் மௌனமாக இருந்தானே சொன்னேன், இந்த மௌனத்தோட மகிமை தெரியாத முட்டாளா நீ இருந்திருக்கடா நீ உடையா, செல்வந்தருடைய கருப்பு பணம் வந்து திருடு போகணும், அது உண்மையாக பக்தியாக இருக்கிற அந்த ஏழையாக இருக்கிற அவனுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு பயன்படணும். அந்த சம்பவத்துக்கு பின்னாடி மனசு திருந்தணும், அந்த செல்வந்தர் வந்து மனசு திருந்தணும். அதே மாதிரி அந்த செல்வந்தனுக்கு மனசு திருந்துற மாதிரி அந்த திருடனுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோடைய காம்பினேஷன் தான் விதி. அது வந்து இன்றைக்கி தான் நடக்கிறதா இருந்தது. அதில் தான் எல்லாரும் கரெக்டாக இன்றைக்கி அதே மாதிரி வந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தை நீ வந்து கெடுத்துட்ட. இது வந்து மூணு பேரையும் ஒரே சுச்சுவேஷனில் நான் வர வச்சதுக்கு காரணம் இதெல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அந்த மூணு பேர்த்துக்கும் நடக்க வேண்டிய நன்மையும் வந்து நீ கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லி இது பண்ணி இதுக்கு மேலே நீ வந்து இங்கே போஸ்ட்டில் இருந்தேன்னாக்கா சரியாகாதுன்னு சொல்லி மறுபடியும் பழையபடி எக்ஸ்சேஞ்ச் அண்ணி இருக்க கடவுளாக இருக்கிறதுக்கு உண்டான தகுதி உனக்கு இல்லைன்னு சொல்லி பழையபடி ஒரிஜினல் கடவுள் பொறுப்பை மாற்றிட்டாராமா. உண்மைதான் நண்பர்களே, காரணம் இல்லாமல் காரியம் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கட்டளைக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கிட்டுருக்கு. இப்போ வலுக்கட்டாயமாக கம்பல்சரியாக சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணும்போது அதோட ரியாக்ஷன் வந்து கண்டிப்பாக வேறு மாதிரி தான் போகுது. ஸோ நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் கணவன் மனைவியுடைய தனிப்பட்ட குணநலன்கள் வந்து சில நேரத்தில் ரெண்டு பேருக்குமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம், கருத்துக்களை உருவாக்கலாம். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட்டிலெல்லாம் இறங்காமல் மௌனமாக இருந்து தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் அள்ளி வீசாமல் ஒரு அமைதியாக இருக்கும்போது பார்த்தோன்னா குடும்பம் வந்து அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறதால மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற விஷயம். அதே மாதிரி அலுவலகத்தில் மேனேஜர்ஸு முதலாளிகள் வந்து பதவிக்காக மிடுக்காக உங்கள்கிட்ட கோபமாக பேசலாம், அவங்களுடைய ரோல் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து உங்களுடைய பதில் வந்து அவருடைய கோபத்தை வந்து தூண்டக்கூடிய விதமாகவும் இருக்கலாம். கடைசியில் நீங்களும் திருப்பி போனால் வேலை இழக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்ததுனாலும் நஷ்டம் வந்து உங்களுக்கு தான் வரப்போகுது. ஸோ அதனால் உங்களுடைய நியாயமான கோபமாக இருந்தாலும் கூட வாக்குவாதமாக வெளிப்படுத்தாமல் மௌனமாக இருங்க. மௌனத்து இருக்கும்போது எந்த வித பிரச்சனையும் வராது. ஸோ ஒரு புன்னகையோட பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே விவாதிக்க விவாதிக்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு சிக்கல் தானாகவே தீர்ந்து போகும். ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கிற எத்தனையோ நபர்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் கம் அக்ராஸ் பண்ணுறீங்க, நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுடைய தன்மானத்தை, அறிவை, வயசை, அனுபவத்தை சீண்டி பார்க்குறதா தான் இருக்கும். அப்படியே உணர்ச்சி கொந்தளிப்பில் நீங்கள் வந்து அப்படியே சொல்லாவும் செயலாகவும் அப்படியே நீங்கள் வந்து ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா பல சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து பாதாளத்தில் தான் போய் விழணுன்ற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். ஸோ அதனால் மௌனத்தை நீங்கள் கடைபிடிங்க, யதார்த்தத்தை கொஞ்சம் உணர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். விளைவுகளை, பக்க விளைவுகளை, பின் விளைவுகளை சீர்தூக்கி பார்க்குறதுக்கு என்ன செய்யணுங்கிற தெளிவு வந்து உங்களுக்கு பிறக்கும். எப்போ நீங்கள் மௌனமாக இருந்தால். விலகிடுறது தான் சிறந்தது அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தால் கூட மௌனமாக அதை செய்யுங்க. ஆத்திரமும் ஆவேசமும் வேண்டாம். ஏன்னா ஒருவேளை ஃப்யூச்சரில் நாம் செஞ்சது தப்பு அப்படின்னு யார் மனசுக்கு தோணுனாலும் கூட தயக்கம் இல்லாமல் மற்றவங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுகிறதுக்கு ஏதுவாக இருக்கிறது மௌனம்தான். ஸோ நீங்கள் எமோஷனலாக கசகசன்னு யார்கிட்டயோ ஒருத்தன்ட்டு நீங்கள் பேசிடுறீங்க, நாளைக்கு மறுபடியும் அவங்ககிட்டயே பேசும்போது அன்றைக்கி நீ அந்த பேச்சு பேசுனில்ல, இன்றைக்கி மறுபடியும் நீ எங்கிட்ட நீ வந்துட்டே அப்படின்னு அவங்க திருப்பி கேள்வி கேட்டான்னா உங்களுக்கு நடக்க போகிற நன்மையை நீங்களே கெடுத்துட்டதாக ஆகும். ஸோ அதனால் என்றைக்குமே வந்து தயக்கமே இல்லாமல் மௌனம் அப்படிங்கிறது தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நீங்கள் போகிறது தான் உங்களுக்கு உங்களுடைய விரிசல் விழுந்த நட்பு உறுதியோட நல்ல முறையில் வளரனாலும் சரி, இந்த மௌனம் அப்படிங்கிறது வந்து முதல் புள்ளியாக இருக்கட்டும். மௌனம்ங்கிறது வந்து பேசாமலே இருக்கிறது கிடையாது. தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருக்கிறதுக்கு பேர் தான். ஸோ ஆன்மீகம் கூட மௌனத்தை தான் முன்மொழியுது. அது வந்து மௌனத்தை வந்து மனதோட மொழி அப்படின்னு சொல்லுது. ஸோ மௌனத்தை கடைபிடிக்கும் போது உங்களுடைய மனசு ஒரு அமைதி நிலைமைக்கு திரும்புது, அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்குது, மூளை செல்லு சுறுசுறுப்பாக இயங்குது, உங்களுடைய திங்கிங் எபிலிட்டி ஜாஸ்தியாகுது, எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடிய பொறுமையும் திறமையும் உங்களுக்கு உற்பத்தி ஆகுது. எது சரின்னு துல்லியமாக உங்களால் முடிவெடுக்க முடியுது. ஸோ அர்த்தம் இல்லாமல் அளவில்லாமல் பேசுகிற மனுஷங்களை சமூகம் பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. அளந்து பேசுகிறவனை தான் அறிஞன் அப்படின்னு இந்த உலகம் ஒத்துட்ருக்கு இன்றைக்கி வரைக்கும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் மௌனத்தை ஒரு கேடயமாக வச்சுட்டு அளந்து பேசுங்க, ஆராய்ச்சி பண்ணி பேசுங்க. இதுவுமே உங்களுடைய சபை, உங்களுடைய சர்க்கிள் அறிஞர்கள் கூடக்கூடிய ஒரு சபையாக இருக்கட்டும். அறிவாளிகளுடைய மண்டபத்தில் நீங்கள் ஒரு அரியாசனத்தில் உங்களுடைய மௌனம் உட்கார வைக்கும். அந்த அரியாசனம் உங்களுக்கு ஒரு சரி ஆசனமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து மௌனம் கலைகிறது, மயக்கம் வருகிறது அப்படின்னு சொல்லும் குறைந்த அறிவு கொண்ட மானிடர்கள்லேருந்து விலகிற நேரன்றதை நீங்கள் உணர்ந்துக்குங்க. மௌனத்தில் விளையாடும் மனசாட்சி தான் உங்களுக்குள்ள ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி வாழ்வில் வெற்றி பெற வைக்கும். காதலில் கூட மௌனம்தான் சிறந்ததுங்கிறார் கவியரசர். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாய் இருந்தால் அதுதான் தெய்வத்தின் சந்நிதின்னு மௌனத்தை கடவுளுடைய சந்நிதின்னு உயர்வாக வைக்கிறார். ஸோ அன்பை வெளிப்படுத்துறதுலையும் மௌனத்துடைய மகத்துவம் பெருசு தான். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்னன்னு வரிசையாக நிறைய கேள்வி கேட்டார் இல்லையா? அந்த கேள்வியில் முத்தாய்ப்பாக இருக்கிறது என்ன பதில்னா, பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்னன்னா மௌனம்னு சொன்னார் பாருங்க, அதுதான். ஸோ மௌனமே பார்வையாய் ஒரு பாட்டு பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி வார்த்தையே இல்லாமல் ஒரு பாட்டை கூட பாட முடியும் அப்படிங்கிறத நமக்கு புரிய வச்சது கவியரசர் தான். ஸோ அதனால் மௌனம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு உயர்ந்த குணங்களில் ஒன்று. ஸோ மனித பிறப்பில் காதல் தொடங்கி கடவுள் வரைக்கும் மௌனமாக சத்தமிடுறது அப்படிங்கிறது மௌனத்துக்கும் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. அந்த பெருமையை நீங்கள் கொள்ளணும். மௌனம் என் இருப்புன்னு பெருமை கொள்ளுங்க. மௌனம் என்னுடைய சிறப்பு அப்படின்னு பெருமை கொள்ளுங்க. மௌனம் என்னுடைய மனதுடைய மகுடம் அப்படின்னு பெருமை கொள்ளுங்க. அப்படி நீங்கள் கொண்டீங்கன்னா உங்களுடைய நாளும் சிறக்கும், வாழ்வும் சிறக்கும். எல்லாத்துக்கும் மேலே வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன்.